கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில கூட நாம் தியானிக்கக்கூடிய வேத வசனம் என்னவென்றால், எது உண்மையான அன்பு? இந்த உலகத்துல எல்லாமே அன்பா இருக்கிறேன்னு சொல்றாங்க, நான் ரொம்ப நேசிக்கிறேன்னு சொல்றாங்க. ஆனா உண்மையான அன்பு எது அப்படின்னு பார்க்கும்போது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களுக்கு ஒரு இடத்த சொல்லிக் கொடுக்குறாரு. ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் பெரிதான அன்பு இந்த உலகத்துல இல்லை அப்படின்றார். ஒரு அப்பா அம்மாக்காக, இல்லை உடன் பிறந்தவர்களுக்காக, இல்லை நேசித்தவர்களுக்காக இது பண்றது வேற. ஆனா நண்பன் நண்பன் அப்படின்னு சொல்லும்போது அது நிச்சயமா யாரோ ஒருத்தராக தான் இருக்க முடியும். அந்த நண்பன் பழகின ஒரு நண்பனுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறது தான் உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்ந்த அன்பு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவனுக்கு ஒரு முன்னுதாரணம் காட்டியிருக்கிறார். அப்போ ரோமர் ஐந்தாம் அதிகாரத்துல எட்டாம் வசனம் சொல்லுகிறது, நாம் பாவிகளா இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். நாம் பாவிகளா இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்தார். நல்லவர்களுக்காக ஒருத்தர் பரிந்து பேசுறது, நல்லவங்களுக்காக ஒரு காரியத்தை ஒருத்தர் செய்யறது, அது இயல்பான விஷயம் தான் நம்ம பார்க்குறோம். இல்லை அவங்க எனக்கு ஒரு நன்மை செய்தாங்க, நான் திருப்பி அவங்களுக்கு ஒரு நன்மை செய்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஆனா எந்த ஒரு நன்மையும் செய்யாத நமக்காக, நம்ம நல்லவங்களும் கிடையாது, நீதிமான்களும் கிடையாது, உத்தமர்களும் கிடையாது, ஒன்றுத்துக்கும் நம்ம பிரயோஜனமும் கிடையாது. ஆனா நமக்கு பேர் என்னவா இருந்துச்சா, பாவிகளா இருந்தோம். பாவிகளா இருந்த நமக்காக கிறிஸ்து மரித்தார். அப்ப நம்மால தேவனுக்கு எதுவுமே இல்லை, இருந்தாலும் தேவன் நம்மை எவ்வளவாய் நேசித்திருக்கிறார் என்பதை தான் அன்பு விளங்க பண்ணுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு வேதவசனம் சொல்லுகிறது. கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே நம்மளால அவருக்கு எந்த யூஸும் கிடையாதுங்க. நம்ம எதுவும் அவருக்கு கொடுக்க முடியாது. இந்த உலகத்துல நம்ம பார்க்கக்கூடிய பார்க்க முடியாத எல்லாமே உருவாக்குனது கடவுள் தான், தேவனாய் கர்த்தர் தான். அந்த தேவனுக்கு நம்ம எதுவும் கொடுக்க முடியாது, அவர் தான் நமக்கு எல்லாமே கொடுத்துருக்கிறாரு. ஆனா நம்ம அவருக்கு எப்படியா இருந்தோம், பாவிகளா இருந்தோம், அவருக்கு துரோகிகளா இருந்தோமா. அப்படிப்பட்ட நமக்காக தன் ஜீவனையை கொடுக்குறது சாதாரணமா எல்லாராலையும் முடியாது. அதுதான் தெய்வீக அன்புன்னு சொல்றது. இந்த உலகத்துல எவ்வளவு பேர் காதலிக்கிறேன்னு சொல்றாங்க, காதலிக்காக உயிரே கொடுப்பேன்னு சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் எத்தனை பேர் அப்படி உயிர் கொடுத்தாங்கன்னு தெரியாது. அந்த அன்பெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு அழகு இருக்கிற வரைக்கும், இல்ல பணம் இருக்கிற வரைக்கும், இல்ல பதவி இருக்கிற வரைக்கும், அவங்களுடைய செல்வாக்கு இருக்கிற வரைக்கும், இளமை இருக்கிற வரைக்கும் அது நீடிக்கலாம் ஒரு வேளை. ஆனா தொடர்ச்சியா அந்த அன்பு நீடிக்குமானா அது நிச்சயமா முடியாது. அப்படி யாரும் நம்ம பார்த்ததும் கிடையாது. ஆனா கடவுள் நாம் பாவிகளா இருந்தும் நம்ம அவர் எதுவும் கைமாறு நம்ம திருப்பி அவருக்கு செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சும் நம்ம அவர் எவ்வளவு நேசித்திருக்கிறார்னா, அவர் ஒரே குமாரனாகிய இயேசுவை இந்த பூமிக்கு அனுப்பி நம்முடைய பாவங்களை அவர் மேல் சுமத்தி அவரை மரிக்க செய்தார். ஏன்னா பாவத்துக்கு சம்பளம் மரணம் சொல்லப்பட்டிருக்குது. இந்த உலகத்துல நம்ம ஒரு வேலை செஞ்சா ஒரு கம்பெனில சம்பளம் கொடுக்குறாங்க. அப்ப நம்ம செய்யற ஒவ்வொரு பாவத்துக்கு என்னதான் சம்பளம் அப்படின்னு பார்க்கும்போது மரணம் தான் சம்பளமா இருக்குது. மரணம்னா நரகத்தோடு இணைக்கப்பட்ட அந்த ஆத்தும மரணம். அந்த ஆத்தும மரணம் தான் நமக்கு பாவம் சம்பளமா இருக்கும்போது அந்த சம்பளத்தை நாம் பெற்றுக்கொள்ளாதபடி நம்முடைய பாவங்களை அவர் ஏற்றுக்கொண்டு அவருடைய நீதியை நமக்கு கொடுத்திருக்கிறாரு. அதுதான் உலகத்திலே உண்மையான அன்பு. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒன்று, அன்கண்டிஷனல் லவ் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு நிபந்தனையற்ற ஒரு அன்புன்னா அது தேவனிடத்துல மட்டும்தான் இருக்கு. உலகத்துல எந்த மனுஷனிடத்துல காண முடியாது. ஏன்னா வேதம் சொ-, இன்னொரு இடத்துல சொல்லுது, பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் மனுபுத்திரனும் அல்லன்னு சொல்ற. அப்ப மனுஷனை பொய் சொல்லுவான், மனம் மாத்தி மாத்தி பேசுவான். ஆனா தேவன் ஒரு தடவை சொல்லிய காரியத்தை அவர் இரண்டாம் விசை பார்த்து திருத்துகிறவர் அல்ல. ஒரு தடவை சொன்னார்னா சொன்னதுதான். அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன். உலக தோற்றம் முதல் எல்லாம் அவருக்கு தெரியும். அப்ப தேவனுடைய அன்பு தன் ஜீவனையே இந்த ஜனங்களுக்காக கொடுத்து அவர்களை மீட்டெடுப்பது. ஏன்னா நம்மளை அவர் நண்பரா பாக்குறாரு. அதனால தான் சொல்றாரு, என் சிநேகிதருக்கான்னு சொல்றாரு, என் சிநேகிதர்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப சிநேகிதர்னா எல்லாத்தையும் தேவன் நமக்கு வெளிப்படுத்துறாரு. ஒரு ஃப்ரெண்டு கிட்ட மட்டும்தான் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ண முடியும், வெளிப்படுத்த. ஒரு மனைவி கிட்ட சொல்ல முடியாத விஷயத்த, ஒரு அப்பா அம்மா கிட்ட சொல்ல முடியாத விஷயத்த, ஒரு மனைவி கிட்ட எல்லார்கிட்ட சொல்ல முடியாத விஷயத்த, கூட பிறந்தவங்க சொல்ல முடியாத விஷயத்த கூட ஒரு நண்பர்கிட்ட மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். அப்போ தேவன் எல்லாத்தையும் நமக்கு வெளிப்படுத்துகிறார் சொன்னா நம்மளை நண்பர்களா அவர் பார்க்கிறார். அப்ப நண்பருக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார் இல்லையா? அப்ப அந்த அன்பு தானே உண்மையான அன்பு. அப்ப உண்மையான அன்பு யாரிடத்துல இருக்கிறதோ அவரிடத்திலே நாம் சிநேகம் வைத்துக் கொள்ளும் போது, அவரை நாம் பின்பற்றும் போது, அவரை நம்முடைய நண்பராக நாம் ஏற்றுக்கொள்ளும் போது உண்மையாகவே அந்த அன்பினுடைய உச்சத்தை நம்ம பார்க்க முடியும், அதை உணர முடியும், அதை அனுபவிக்க முடியும். அந்த அன்பு எல்லாவற்றையும் தாங்கும், சகிக்கும், எல்லாவற்றையும் விசுவாசிக்கும், நம்புன்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்ப தேவனே எல்லாரிலும் மேலா இருக்கிறார். தேவனுடைய அன்பே மேலான அன்பா இருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.